பெயர். பெயரில்லா மனிதன் ஒரு கிராமம். அங்கு மனிதர்களுக்கு பெயர் இல்லை, சாதிதான் அடையாளம். அவன் அந்த சாதி, இவன் இந்த சாதி என்று பேசி பேசி மனிதம் மறந்த இடம் அது. அதே கிராமத்தில் ஆதி என்ற சிறுவன் வாழ்ந்தான். அவன் கேள்வி கேட்பவன். ஒரு நாள் பள்ளியில் ஆசிரியர் கேட்டார், ஆதி, நீ எந்த சாதி? ஆதி சிரித்துக்கொண்டே சொன்னான், ஆசிரியரே, நான் மனிதன். வகுப்பில் சிரிப்பு. ஆசிரியருக்கு கோபம். அது பதில் இல்லை என்றார். அன்று மாலை ஆதி தன் தாத்தாவிடம் கேட்டான், தாத்தா, சாதி என்றால் என்ன? தாத்தா அவனை கிணற்றருகே அழைத்துச் சென்றார். கிணற்றிலிருந்து நீர் எடுத்தார். மண்ணில் உள்ள பாத்திரத்தில் ஊற்றினார். மறுபடியும் வெள்ளி பாத்திரத்தில் ஊற்றினார். தாத்தா கேட்டார், இந்த நீர் வேறா? ஆதி சொன்னான், இல்லை தாத்தா, நீர் ஒன்றுதான். தாத்தா மெதுவாக சொன்னார், மனிதனும் அப்படிதான். உடல் பாத்திரமாய் மாறுகிறது, உள்ளே மனிதம் ஒன்றே. அடுத்த நாள் ஆதி பள்ளியில் எழுதியிருந்தான், சாதி மனிதனை பிரிக்கிறது, மனிதம் உலகை இணைக்கிறது. அந்த வாசகம் மெதுவாக கிராமம் முழுக்க பரவியது. பெயர்கள் வந்தது, சாதிகள் மறைந்தது. அன்று முதல் அந்த கிராமத்தில் மனிதர்களுக்கு ஒரே அடையாளம்தான், மனிதன். நீதி சாதி மனிதன் உருவாக்கியது, மனிதம் கடவுள் கொடுத்தது. மனிதத்தை மறந்து சாதியை பிடித்தால் மனிதனே தொலைந்து போகிறான். இது வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கும் பெல் ஐகானையும் அழுத்திடுங்க.